வணக்கம். தமிழ்க்கன்னல் என்றும் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. பழநியும் நானுங்கிற காணொலியோட மூணாவது பகுதியில தான் நான் உங்களை சந்திக்கிறேன். இதுக்கு முன்னால 2 காணொலியையும் பார்த்திருப்பீங்க. ஒரு சில பேர் தங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்துல சொல்லியிருக்காங்க. அந்த கருத்துக்கள் வந்து என்னை மேலும் சொல்லுவதற்கு ஊக்கமா இருக்கு. அது போல இன்னும் சில தோழிகள்லாம் என்னோட தொடர்பு கொண்டா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் இந்த மூணாவது காணொலியில உங்களை பார்க்கிறேன். நாங்க விடுதியில, தாராபுரம் விடுதியில இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா, கல்லூரிக்கு போறப்ப தேவஸ்தான பேருந்து தான் வரும். அந்த தேவஸ்தான பேருந்துக்கு வந்து 150 ரூபாய் ஆண்டுக்கு வாங்கினாங்க. அந்த 150 ரூபாய் அதிகம்னு சொல்லி 75 ரூபாய்க்காக நாங்க ஸ்ட்ரைக் எல்லாம் பண்ணணும். முடிவுல வந்து அந்த ஸ்ட்ரைக் பண்ணதுல அந்த 75 ரூபாய்க்கு சம்மதம் தெரிவிச்சுட்டாங்க. அது மாதிரி சில விஷயங்களை வந்து எங்களோட சீனியர் அக்காமார்கள்லாம் இருந்து எங்களை வழி நடத்தி அந்த போராட்டம்லாம் பண்ணதுனாலதான் அந்த குறைவான தொகைக்கு நாங்க போற மாதிரி ஆச்சு. அப்புறம் தாராபுரம் விடுதியிலிருந்து தாராபுரம் மெயின் ரோட்ல வந்து பெரிய ஆவுடையார் கோயில்னு சொல்லி ஒரு கோயில். அந்த கோயில் பின்பக்கம் வந்து சண்முகா நதி ஓடுறத பார்க்கலாம். அந்த சண்முகா நதியில நல்ல தண்ணி ஓடிட்டு இருந்தது. அப்போ ஒரு முறை எங்களை திடீர்னு பேருந்துல ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அங்க அழைச்சிட்டு போனாங்க. அந்த இதுல கோயிலை ஒட்டுன ஆத்துல யாரும் குளிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா தண்ணியை பார்த்தோன்னே எங்க சீனியர் அக்காமார்கள்லாம் 2-3 பேர் குதிச்சு நீச்சல் அடிச்சாங்க. நீச்சல் தெரியாத நாங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அந்த பெரிய ஆவுடையார் கோயில்ல பாத்தீங்கன்னா சிவன் தான் பாக்குறோம். அம்பாள் வந்து முருகன் கோச்சிட்டு போனதுனால முருகனை சமாதானப்படுத்துறதுக்காக கிளம்பி போனதுனால அங்க அம்பாளுக்கு வந்து சன்னதி இல்லைங்கிறதையும் பார்க்கலாம். அதுவும் தேவஸ்தானத்துக்கு கட்டுப்பட்ட கோயில் தான். ரொம்ப அழகான ஆற்று ஓரத்துல இயற்கை சூழலோட இருக்கிற கோயில். நம்ம பழனி முருகனை பாக்குறப்ப அங்கேயும் ஒரு முறை எல்லாரும் நீங்க போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதுவும் மழை காலத்துல ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி காலங்கள்ல போனீங்கன்னா சண்முகா நதியில தண்ணி ஓடுறதோட பாக்குறப்ப ரொம்ப அழகா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா சினிமாவுக்கெல்லாம் கூட்டிட்டு போறப்ப அங்க ஓம் சண்முகா தியேட்டர், ரமேஷ் தியேட்டரு, ஜெயராம் தியேட்டர்லாம், வள்ளுவர் தியேட்டர், மினி வள்ளுவர் தியேட்டர்லாம் இருக்கு. அந்த தியேட்டர்களுக்கெல்லாம் நாங்க ஒவ்வொரு தியேட்டர்லயும் படம் பார்க்குற மாதிரி அனுபவங்களும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தியேட்டருக்கு கூட்டிட்டு போகல அப்படின்னா ஹாஸ்டல்லையே சில சமயம் பார்த்தீங்கன்னா ஜெயபால்னு ஒரு அண்ணா வந்து எங்களுக்காக படம் போடுவாங்க. அப்ப எல்லாரும் படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப நாங்க வந்து 6 மணிக்கு மேலதான் படம் ஆரம்பிக்கும். அப்ப எல்லாரும் மண்ணுல உட்காந்து பார்ப்பாங்க. நாங்க மண்ணுல உட்காந்து பாக்குறத விரும்பாம நானும் என்னோட ஃப்ரெண்டு சத்யபாமா நிலக்கோட்டை தோழி 2 பேரும் என்ன பண்ணுவோம்னா டேபிள எடுத்துட்டு வந்து போட்டு அந்த டேபிள் மேல உட்காந்து எல்லாம் பார்ப்போம். அப்புறம் ஞாயிறு வந்து பாத்தீங்கன்னா சனி ஞாயிறுல எல்லாருமே ஊருக்கு போயிடுவாங்க. தொலை தூரத்துல இருக்கிற நாங்க மட்டும்தான் அங்க இருப்போம் ஹாஸ்டல்ல. அப்போ ஒரு 10 பேர் கூட இருக்க மாட்டோம். அதனால நாயர் வந்து பாத்தீங்கன்னா அருமையா ரோஸ்ட்டு ஊத்தப்பம்லாம் போட்டு தருவாரு. அப்புறம் ஏதாவது வெளியில வாங்கணும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பணிப்பெண்கள்கிட்ட காசு கொடுத்து நாங்க வாங்கி சாப்பிட்டுக்குவோம். அங்க விடுதியில பாத்தீங்கன்னா மாலை நேரத்துல டீயோட தான். ஆனா இரவு நேரத்துல பாத்தீங்கன்னா தக்காளி சாதமும் நல்லா பண்ணுவாங்க. அதுவும் ரசம் சாதத்துக்கு பாத்தீங்கன்னா தேங்காய் துவையல் ரொம்ப அருமையா இருக்கும். இந்த ரசம் சோறுக்கு வந்து தேங்காய் துவையலோட இருக்கிற உணவோட ருசியை பத்தி கீராவும் தன்னோட படைப்புல வந்து குமுதத்துல தொடர வெளியிடுறப்ப கவிஞர் மீராவோட அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த ரசம் சோறு தேங்காய் துவையல் சாப்பிட்ட அனுபவத்தை பகிர்ந்தப்ப, சரி இந்த மாதிரியான உணவு சுவை வந்து எல்லாருக்கும் பிடித்தமான ஒண்ணுதான் அப்படிங்கிறத நினைச்சு மகிழ்ச்சி அடைய முடிஞ்சுது. அப்புறம் பாத்தீங்கன்னா அப்ப இந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள்லாம் அப்ப சகல கலா வல்லவன் படம் வந்த சமீபம்தான். அப்ப நியூ இயர் அன்னைக்கு நாங்க பாத்தீங்கன்னா அந்த ஹாஸ்டலோட மேல மொட்டை மாடியில போய் நின்று என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வாழ்த்தெல்லாம் சொல்லுவோம். எல்லாரும் வாழ்த்தை பரிமாறிக்குவாங்க. விஷ் you happy new இயர்ங்கிற பாட்டு பிரபலமான நேரம், அந்த படம் வந்த நேரம். அப்ப நாங்க யூஜி படித்தோம். அப்புறம் ஜானி படம், ரஜினியோட ஜானி படம் வந்தது. அந்த ஜானி படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீதேவி வந்து மைக்கை வச்சுட்டு பாடுற பாட்டை வந்து அப்படியே நடிச்சு என்னோட சீனியர் அக்கா கிட்ட எல்லாம் நடிச்சு காமிப்பேன் நான். அப்புறம் தாய் இல்லாமல் நான் இல்லைங்கிற படமும் வந்தது, ஸ்ரீதேவியும் கமலும் நடிச்ச படம். அதுல பாத்தீங்கன்னா சிவந்த இதழ்கள் செதுக்காத பொற்சிலை, வண்ணவிழி மலராதோ வாய் திறந்து பேசாதோ என்னுயிரே எழுந்தென்னை பாருங்கிற கமலஹாசனோட வசனத்தை வந்து நான் அப்படியே வீட்லயும் பேசி காமிப்பேன். அங்க கல்லூரியில தோழிகள்கிட்டையும் பேசி காமிக்கிறது வழக்கம் தான். சினிமா பார்த்துட்டு வந்தேன்னா அந்த சினிமா கதையை வந்து எப்பவும் தோழிகள்கிட்ட பகிர்ந்துக்கிறது, அம்மாட்ட பகிர்ந்துக்குவோம். அம்மாவும் பெரியம்மாவும் பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கு எங்களை அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதனால சினிமா பார்க்கறது எங்களுடைய வாழ்க்கையில ஒரு அங்கமாவே நிகழ்ந்திருக்கு. கல்லூரியில நானும் என்னோட வகுப்பு தோழி ராஜம்மாவும் பகவத்கீதையில வந்து கீதோபதேச நிகழ்ச்சியை நாடகமா நடிச்சு காமிச்சோம். ஒரு 5 நிமிட நாடகம்தான். அதுல நான் கண்ணன் வேஷமும் என்னோட தோழி வந்து அர்ஜுனனாகவும் நடிச்சா. என்னுடைய தோற்றத்துக்கு வந்து கண்ணன் வேஷம் ரொம்ப பொருத்தமா இருந்தது. ரொம்ப நல்லாவும் நடிச்சிருந்தோம் அந்த வசனங்கள்லாம். அது ஏற்கனவே பள்ளிக்கூடத்துல நடிச்ச நாடகம்தான். அதனால ஒப்பனைகளும் நானே பண்ணி கொண்டேன், அவளுக்கும் நானே பண்ணிவிட்டேன். அப்ப காலேஜ் கல்ச்சுரல்ல வந்து அந்த நாடகத்தை நடிச்சதுனால மலையாளி மேடம், ஆங்கிலத்துறை பேராசிரியர் திருமதி கமலம்ங்கிறவங்க வந்து எனக்கு அதுல நல்லா நடிச்சதுனால தனிப்பட்ட முறையில ஒரு புத்தகம் பரிசா கொடுத்தாங்க, பகவத்கீதை புத்தகத்தை. அப்ப பேருந்துல அந்த தோற்றத்தோட கண்ணன் வேஷத்தோட நாங்க விடுதிக்கு வர்றப்ப ஹாஸ்டல் வார்டன் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அப்படியே என்டிஆரை பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நாடகம், இசை, நடிப்பு இந்த மாதிரியான துறைகள்ல எல்லாம் என்னுடைய விருப்பம் அதிகமா இருந்தது. அந்த விருப்பமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தோழிகளோட கூட்டத்தை அதிகப்படுத்த தான் செஞ்சுது. நாங்கள் சாயந்தர நேரம் பார்த்தீங்கன்னா 5:30 மணிக்கு முதல் ஸ்டடி வரும், ஃபர்ஸ்ட் ஸ்டடி. அப்போ நானும் ராஜம்மாவும் பின்பக்கம் அந்த தோட்டம் மாதிரி, அதாவது துவைக்கிற கல் பக்கத்துல வந்து நானும் அவளும் மரத்தடியில உட்காந்து படிச்சுட்டு இருந்தோம். தஞ்சைவாணன் கோவை கம்பைன் ஸ்டடியா படித்தோம். அப்ப படிச்சுட்டு இருக்கிறப்ப மரத்து மேல ஒரு ஆந்தை எங்களையே பார்த்து முழிச்சிட்டு இருந்தது. அப்ப எங்களுக்கு தெரியல, அந்த கத்துற சத்தம் பார்த்தா என்ன இது கத்துதுன்னு பாக்குறப்ப அதுதான் ஆந்தை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பதான் ஆந்தைய முழுமையா முதல் முறையா பக்கமா நின்று பார்த்தேன் நானு. அப்ப அந்த தஞ்சைவாணன் கோவையை பகிர்ந்துக்கிறப்ப ஆந்தையும் அந்த இலக்கியத்தோட சுவையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதாகவே நாங்க ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுக்கிட்டோம். ஒரு முறை பாத்தீங்கன்னா தேர்வு சமயத்துல நாளைக்கு தேர்வுன்னா இன்னைக்கு தீபாவளி, அதனால ஊருக்கு வரல. அந்த ஒரு தீபாவளிக்கு தான் நான் ஊருக்கு வராம இருந்தது. அப்ப ரொம்ப வருத்தமா இருந்தது. ஒவ்வொரு தீபாவளிக்கும் அம்மா வீட்டுல இருப்போமே துறையூர்ல, இப்ப பழனியில இருக்கிறமே, நாளைக்கு வேற பரீட்சையே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்போ வந்து நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேர் சேர்ந்து மலைக்கு போயிட்டு வரலான்னு மலைக்கு போனோம். அப்ப என்னோட பெரியப்பா மகன் வந்து கோபி, அவங்க அப்பா அம்மா, அவங்க தங்க கவிதா எல்லாரும் தீபாவளி அன்னைக்கு பழனி முருகனை பார்த்தோன்னா கூட்டம் இருக்காது, சுலபமா பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த சுற்றுப்பிரகாரத்துல உட்காந்து அந்த பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்னை பார்த்துட்டு அவங்களும் கூப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஊருக்கு போகலையேங்கிற வருத்தம் வந்து அவங்கள பார்த்ததுனால எனக்கு தீர்ந்தது. இது மாதிரி நிறைய அனுபவங்கள் தான், நிறைய பேசணுங்கிற விருப்பம் தான். இந்த காணொளி வந்து இதோட முடியுது. நன்றி, மகிழ்ச்சி.